அக்கா வணக்கம். அக்கா அக்கா உங்கள் உங்களோட பெயர், நீங்கள் எந்த தொகுதி, நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் என்ன மாதிரி பணிகளை வந்து செய்வீங்க, உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு ஒருங்கிணைப்பு இது கொடுத்தா வைப்பாங்களா, அது என்னதுக்கா, உங்களை பற்றி சொல்லலாமா நீங்கள்?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா? என்னுடைய பெயர் அன்னலட்சுமி. நான் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன் நாம் தமிழர் கட்சியில. கடந்த பத்து ஆண்டுகளாக நான் கல கட்சியில இருக்கிறேன். என்னுடைய பணிகள்னு பார்த்தீங்கன்னா முழுமையா மக்களுக்கான பணி, மக்களுக்காக மட்டுமே நான் இருக்கேன்.
நீங்கள் எப்படி இந்த நாம் தமிழர் கட்சி, அதாவது மற்ற கட்சி தமிழகத்தில் செயல்பட்டுட்டாரு, நீங்கள் உங்களுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியில் எப்படி எந்த விதமான ஒரு இயல்புல உள்ளே வந்தீங்க அக்கா?
இல்லை, முதல்ல ஆர்வம் எதனால வந்ததுன்னா என் கணவரை வச்சுதான். என் கணவர் தான் முதல்ல முத முதல்ல ராமேஸ்வரம் பொதுக்கூட்டத்துக்கு அவங்க போயிருந்தாங்க. என் கணவரும் என்னுடைய மகளும். அப்போ அங்க பொதுக்கூட்டத்துல அண்ணன் பேசின பேச்சை கேட்டு இங்க வந்து பேசுனாங்க. இப்படி அண்ணன் சீமான் அண்ணன் இந்த அளவுக்கு வீரியமா பேசுறாங்க, தமிழ்நாட்டுல இவருடைய தேவை இருக்கு, இப்ப என்னடா அரசியல் பண்றாங்க, லஞ்சம், ஊழல், கற்பழிப்பு, ஆஹ் கஞ்சா எல்லாமே இருக்கு. ஆனா அண்ணன் பேசுறதை பத்தி கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே அந்த பேச்சு தொடர்ந்தது. அப்போ நான் நினைச்சேன், என்ன இப்படி இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி வலைதொலியை நான் தட்டி பார்க்கும்போது அண்ணனுடைய பேச்சுகள்ல நான் பார்க்கும்போது எனக்கும் ஆர்வம் வந்தது. இப்படிப்பட்ட ஒரு மனிதரா, இப்படிப்பட்ட மனிதரை நம்ம ஏன் தேடாம விட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது அதுல இருந்து நாம் தமிழர் கட்சியில நான் முத முதல்ல என்ன நான் ஒரு உறுப்பினரா நான் இணைஞ்சு கொண்டேன் தம்பி.
அக்கா, மகளிர் வந்து அதிகமாக அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவது கிடை கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு மகளிர், ஒரு பெண்ணாக வந்து எப்படி இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்தீங்க? இந்த நாம் தமிழர் கட்சியில் மகளிருக்குன்னு அந்த உரிமைகள் வந்து வழங்கப்படுதா?
இல்ல, எனக்கு சிறு வயதுல இருந்தே பொது வாழ்க்கையில ரொம்ப ஈடுபாடு. அப்போ அண்ணனுடைய பேச்சுகளை கேட்டு எனக்கு வந்து அதை விட மிகுந்த ஆர்வமாயிட்டு, பயணிச்சா அண்ணனோட தான் பயணிப்பேன், நாம் தமிழர்ல தான் இருப்பேங்கிற ஒரு கோட்பாடை நான் எடுத்துட்டேன். ஆனா பெண்களுக்கு வந்து இது ஒரு சவாலா இருந்தது. பொது வழியில வரும்போது பல விமர்சனங்கள் எல்லாமே எனக்கும் வரதான் செஞ்சது. ஆனா அதை தாண்டி நான் வந்து கட்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னொன்னு என்னன்னா, பொது வெளியில வரும்போது திமுகவா அதிமுகவா இருக்கட்டு, அஹ் பிரதானமா ஒரு இப்போ வண்டி வாகனம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்க நாம் தமிழர்ல இருக்காங்க, அவங்களுக்கு பணம் வருது, அதனாலதான் வண்டி வாகனம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அப்ப அவங்களுக்கான ஒரு ஆதாரமா நாங்க என்ன சொன்னோம், உங்கள் கட்சி போல் எங்க கட்சி கிடையாது, நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான எளிய பிள்ளைகளுக்கான ஒரு கட்சி. இங்க எங்களுடைய ஒரு நாள் உழைப்பை போட்டுதான் உங்களுக்காக நாங்க சேவை செய்யறோமே தவிர அங்கிருந்து பணம் வரும் இங்க இருந்து பணம் வரும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கிடையாது. அதே போல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சிங்கிறத நான் உணர்ந்தேன். ஏன்னா நிறைய திமுக அதிமுக கூட்டத்துல நீங்க போய் பாருங்களேன், எங்களுடைய பக்கத்து இடத்துலயும் அப்படி நிறைய கூட்டங்கள் நடந்திருக்கு. பிள்ளைகள் வெளியில இருந்து வரும்போது அவன் கையை பிடிச்சி இழுத்தான், தண்ணி அடிச்சுட்டு வந்து ரொம்ப தகாத வார்த்தைகள்ல பேசினா, என்ன வந்து அறைக்கு கூப்பிடுற மாதிரி பேசுறான், இதெல்லாம் ஒரு கட்சியா, மானங்கட்ட பொழப்பு, இனிமே இந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இருநூறு ரூபா ரூபா வாங்கிட்டு போன அக்காமார்கள் தங்கச்சி முத கொண்டு பேசினாங்க. இப்படிப்பட்ட கட்சியில இருந்து மாறுபட்டு பெண்களுக்கு முழுமையாக பாதுகாக்கக்கூடிய கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி. அதனால மட்டும்தான் நான் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த பத்தாண்டு காலமாக உங்களுடைய இந்த கட்சி சார்ந்த சவால்கள்லாம் என்னென்னக்கா, அது சொல்லலாமா?
அது பெரும் சவால் தம்பி. அதாவது கட்சிக்குள்ளேயும் சவால் இருந்தது, கட்சிக்கு வெளியவும் சவால் இருந்தது. கட்சிக்குள்ள என்ன சவால்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நூத்தி பதினேழு இடம் பெண், நூத்தி பதினேழு இடம் ஆண். எந்த தேர்தலாக இருந்தாலும், பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் இருபது ஆண் இருபது பெண், இப்படி பெண்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை அளிச்சவர் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். ஆனால் கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சில அண்ணன்மார்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்னன்னா பெண்கள் வந்து வெளியில வரக்கூடாது அப்படின்னு அவங்களும் எங்களை தட்டி கழிச்சாங்க. அந்த இடத்திலையும் எங்களுடைய அரசியல் ஆசானா எங்களுடைய தலைவனா இருந்து எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து அண்ணன் அந்த கலைகளை எல்லாம் களை எடுத்து எங்களை பெண்ணுக்கான ஒரு உரிமையை எங்க அண்ணன் கொடுத்தாங்க அந்த இடத்துல. அதனால அந்த சவாலை எல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு சிறு க இது மாதிரிதான், தூசி மாதிரி தான். எங்க அண்ணன் எங்க கூட இருக்காங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனைனாலும் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ள இருக்கு தம்பி.
இந்த பத்தாண்டு காலங்களில் நாம் தமிழர் கட்சி உங்களுடைய தொகுதியில் என்னென்ன சாதனைகள், அதாவது பெண்களாக வந்து நீங்கள் என்னென்ன சாதனைகள்லாம் பண்ணியிருக்கீங்க, அதை சொல்லலாமா?
உறுதியா தம்பி. முக்கியமா என்னன்னா டாஸ்மார்க்னால மிகப்பெரிய பிரச்சனை இந்த பகுதியில எல்லாமே இருந்தது. அப்போ என்னன்னா இந்த பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்துல, கோவில்களுக்கு பக்கத்துல உள்ள டாஸ்மார்க் அனைத்தையுமே எதிர்த்து பெண்களோட சேர்ந்து பெண்கள் புரட்சி பண்ணி இரண்டு டாஸ்மாக்கை நான் மூடி இருக்கேன். திருப்பி இப்போ புதுசா வந்து டாஸ்மாக்ல இருந்து பத்து ரூபா அதிகமா பாட்டிலுக்கு கொடுக்கணும், திருப்பி வந்து இல்லீகலா எம்எல்ஏவோட நேரடி பார்வையில இருக்கக்கூடிய டாஸ்மாக்ல வந்து என்னன்னா இல்லீகலா அங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இங்க உள்ள ஆட்களை வந்து வேலை பார்க்க விடாம அவங்கள வந்து காலையில எட்டு மணில இருந்து நைட்டு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரே குடி குடி குடின்னு குடிய வச்சு இங்க கெடுத்துட்டாங்க. அவங்க மேல நடவடிக்கை எடுத்து அவங்க மேல ஆக்ஷன் பண்ண வச்சிருக்கேன். திருப்பி ஒரு குவாரிய ஆலந்தாங்கிற ஓட்டப்பிடாரம் தொகுதி ஆலந்தாங்கிற ஒரு பகுதியில மக்களோட சேர்ந்து களமாடி குவாரிய வந்து நாங்க மூடி இருக்கோம். திருப்பி வந்து என்னன்னா இப்போ சமீபத்துல வந்து பொட்டல்காடுங்கிற ஒரு கிராமம், அங்க வந்து பத்தாண்டு காலமாக வந்து பேருந்து வசதியே கிடையாது. அந்த இடத்துல வந்து பல போராட்டங்களை நான் முன்னெடுத்து அந்த அரசாங்கத்திற்கு பல அழுத்தங்களை நான் கொடுத்தேன். நீங்க செய்றீங்களா இல்லையா, என் மக்களுக்கு அடிப்படையா தேவை இருக்கிறது பேருந்து, அந்த பேருந்தை கூட உங்களால கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பல கேள்விகளை முன் வச்சு பல தடைகளை மீறி நேற்று நேற்று வந்து அந்த பொட்டல்காடு பகுதிக்கு புதிய பேருந்து வரப்பட்டது. நானும் அந்த இதுல கலந்துகிட்ட மக்கள் அனைவரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அந்த மக்கள் உங்களாலதான் அந்த பேருந்து வந்து எங்களுக்கு வந்தது, சரியான நேரத்துல பிள்ளைகள் மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடத்துக்கு போக, வேலை செய்யற ஆட்கள் வந்து சரியான நேரத்துல போறது பெரும் உதவியா இருந்ததுன்னு சொல்லி அந்த மக்களும் நன்றி தெரிவிச்சாங்க. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எங்களுக்கான கட்சி நாம் தமிழர் தான் சொல்லி மக்களே சொன்னாங்க. அது போல குடிநீர் பிரச்சனை ஒரு பகுதியில வந்தது. அப்ப அந்த பிரச்சனைக்கும் நம்ம வந்து மக்களோட நின்று அந்த பிரச்சனைக்கும் தீர்வு கண்டிருக்கோம். எரிவாயு குழாய் பதிப்பு நீங்க நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த பகுதியில எரிவாயு குழாய் பதிப்பு வந்து ரோடுலயே அவங்க வச்சிருக்காங்க. அதுல வந்து என்னன்னா அண்ணன் சொல்லுவாங்க, அணு உலைக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து நம்ம வந்து அணு உலைக்கு மேல இருக்கிறது அது எப்ப வெடிக்குங்கிறதே தெரியாது. அதே போலதான் இங்க எரிவாயு குழாய் பதிச்சுட்டு வராங்க. ஒரு சிறு தண்ணி இப்ப வந்து மாநகராட்சி தண்ணி பைப் லைன் உடஞ்சிட்டுனா அதை கூட அவங்களால சரி பார்க்க முடியல தம்பி. அப்படி இருக்கும்போது ஒரு எரிவாயு குழாயை அவங்க வந்து ரோட்ல பதிக்கும் போது அது அந்த விஷவாயு கசிந்ததுன்னா அவங்களால சரி பார்க்க முடியுமா? அப்ப மக்களுடைய நிலைமை என்ன? இதை எதிர்த்து நாங்க பல நாட்களா உள்ளிருப்பு போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் நிறைய பண்ணணும். அதுலயுமே வெற்றி கண்டு இப்ப அந்த பகுதி மக்கள்கிட்ட எரிவாயு குழாய் பதிக்காம மாற்று இடத்துல பதிச்சு அந்த மக்களுக்கு நம்ம நன்மையா கொடுத்துருக்கோம். அதே போல முக்கியமா சொல்ல போனா ஆணவ படுகொலைக்கு எதிராக ஆறுமுகமங்கலத்துல ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில ஆறுமுகமங்கலத்துல இப்போ கடந்த சில மாதங்களுக்கு முன்னால ஆணவ படுகொலை நடந்துச்சு. கவின் தம்பி அந்த ஆணவ படுகொலைக்கு முழுமையாக அந்த குடும்பத்தோட அந்த நான்கு நாட்களும் அந்த தம்பியோட கவின் தம்பியோட உடலை வாங்கி அந்த தம்பியோட உடலை அடக்கம் பண்ற வரைக்கும் கூடவே நானே கூட இருந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் தம்பிக்கு இறுதி அஞ்சலி செலுத்த அண்ணனும் வந்திருந்தாங்க. அவங்க கூடயே இருந்து அவங்களுக்கான நீதி கிடைக்கும் வர போராடி அந்த பையனையும் கவினை படுகொலை பண்ண பண் பையனையும் அவங்க தந்தையும் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் அவங்க கூடயே நின்று அவங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷனை வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வையும் நான் எட்டி கொடுத்துருக்கேன். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் தம்பி, பல இதை நான் முன்னெடுத்து வெற்றி கண்டிருக்கேன் தம்பி.
இப்போ தூத்துக்குடிங்கும்போது இங்கே அதிகமாக மா சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனை, வேலைவாய்ப்பு, மீனவர்கள் பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய இடங்க. இங்கே வந்து என்ன மாதிரி முன்னெடுப்புகள், இந்த சார்ந்த ம முன்னெடுப்புகள் என்னெல்லாங்க எடுத்தாங்க?
அதாவது தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் தொழில் நகரம் தான் சொல்லுவாங்க. ஸ்டெர்லைட் வந்தது தொழில் நகரம்னு சொல்லி ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்தாங்க. ஆனால் ஸ்டெர்லைட்டான எவ்வளவு பாதிப்பாகி பதினஞ்சு உயிர்களையும் பலி கொடுத்தாச்சு. நாங்க என்ன சொல்றோம்னா அடுத்தல நிலமும் வளமும் சார்ந்த நீங்க தொழிற்சாலையை நிறுவுங்கன்னு சொல்றோம். ஆனா இதை யாரையுமே அரசாங்கம் வந்து கண்டுகொள்ற கிடையாது. நாம் தமிழர் ஆட்சி அமைஞ்ச உடனே முதல் கட்டமாக இந்த இதைத்தான் நாங்க முன்னெடுப்போம். நிலமும் வளமும் சுற்றுச்சூழலை பாதிக்காத வண்ணம் பல தொழிற்சாலையை இங்க நிறுவுறதுக்கு இருக்கும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப நம்ம மீனவ சமுதாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப சாகர் மாலா, நீல புரட்சி அப்படின்னு சொல்லி பல நாசக்கார திட்டங்களை வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் மட்டும்தான் நம்ம மக்கள் வந்து அதிகாரப்பூர்வமா அங்க வந்து மீன் பிடிக்க போக முடியும். பனிரெண்டு நாட்டிகளுக்கு மேல மீன் பிடிச்சா மத்திய அரசாங்கத்தோட தொடர்புல போயிருது. அப்போ இந்த பனிரெண்டு நாட்டிக்கல் மைலுங்கிறது வந்து நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்க கடல்ல வந்து எல்லைகள் எதுவும் வச்சிருக்கீங்களா? கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல என் மக்கள் கொஞ்சம் அந்த எல்லை தாண்டி போய் மீன் பிடிச்சிட்டாங்கன்னா உடனே சிங்களத்தினால என்னன்னா அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க.
படுகொலை செய்யப்படுறாங்க, சுட்டு தள்ளப்படுறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு அரசு அது வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது எங்க அண்ணன் என்ன சொல்றாங்க, நாங்கள் நெய்தல் படையை கெட்டுவோம், அந்த நெய்தல் படையில படித்த படிக்காத இளைஞர்கள் அனைவரையும் நாங்கள் வேலைக்கு வைப்போம். ஒரு சிங்களவனாக இருக்கட்டும், வேற எந்த ஒரு இராணுவ படைகள்னாலும் எங்களுடைய மீனவ சொந்தங்களை கை வைக்க முடியாது. அதே போல எந்த ஒரு நாசகார திட்டங்களையும் இங்க செயல்படுத்த முடியாது. ஏன்னா இவங்க சொல்றாங்க எப்படி நெய்தல் படையை அமைப்பாருன்னு. ஆனா கேரளா மாநிலம் செஞ்சு காட்டுதா இல்லையா? ஏன்னா மத்த நபர்களுக்கு ஆழ்கடல்ல வந்து நீந்த தெரியாது. என் மக்கள் ஒக்கி புயல், தானே புயல் வந்தப்போ எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் செத்து மிதந்தாங்க. நீங்க சாகதான் விட்டுட்டீங்க, செத்த பிணத்தையாவது எடுத்துட்டு வாங்க. தனி விமானம் கூட இல்லாத வக்கற்ற அரசு இந்த அரசு. அப்படி இருக்கும்போது ஒரு மாற்றத்தை எதிர்கொண்டு முழுக்க மீனவர் சொந்தங்களுக்கு நெய்தல் படையை கட்டி எங்க அண்ணன் நாசகார திட்டங்களை அதை முறியடிப்பாரு அப்படிங்கிறதையும் இந்த இதன் மூலியமா நான் மக்களுக்கு அந்த மக்களுக்கு சொல்லிக்கிறேன். திருப்பி நீங்க சொன்னீங்கல்ல வேலை வாய்ப்பை பத்தி சொன்னீங்கல்ல, இங்க பல நிறுவனம் இருக்கு. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்பிக் நிறுவனத்துல வந்து என்னன்னா இருநூத்தி ஐம்பது பேர் ஆள் எடுக்காங்க. அந்த இருநூத்தி ஐம்பது பேர்ல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆட்கள் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஒரே ஒரு நபர் மட்டும்தான் உள்ளூர் வாசிகள். இதையுமே நாங்க முன்னெடுத்து என்ன சொல்றோம்னா, எங்களுடைய உள்ளூர் வாசிகளுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுத்து வேலையை நிர்ணயிங்க, அந்த வேலைக்கான ஊதியத்தை நிர்ணயிங்க, அதுக்கப்புறம் நீங்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்களை நீங்க வேலைக்கு எடுத்துக்கோங்க, நாங்க ஆட்சேபனை தெரிவிக்கல. எத்தனை இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் இன்றளவும் வேலை இல்லாம அவங்க தடுமாறி வேற ஒரு இது களவு பண்றது, கொள்ள களவு பண்றது, தேவையில்லாத தவறான பாதைக்கு போறது, அவங்க சரக்கு அடிக்காங்க, போதையில பாதைன்னு போறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா படித்த பசங்களுக்கு தகுந்த வேலை இல்லை, வேலைக்கு தகுந்தாப்புல ஊதியம் இல்லைங்கிறதா மெயின் காரணம். நாங்கள் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைந்தவுடன் படித்த படிக்காத இளைஞர்கள் அனைவருக்கும் நாங்க வேலை கொடுப்போங்கிறதையும் இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம்.
அதான் நாம் தமிழர் கட்சி நீங்கள் சொன்னீங்க அந்த வேலை வாய்ப்பு கொடுக்கணும். ஆனால் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னே நீங்கள் அதை அது சார்ந்த ஏதாவது செயல்பாடுகள் பண்ணியிருக்கீங்களா?
உறுதியா செஞ்சிருக்கோம் தம்பி. எடுத்துக்காட்டா ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஓட்டப்பிடாரம் தொகுதியில சத்துணவு பணியாளர்களுக்கு அப்படின்னு வந்து ஏழைப்பாளை மக்களுக்கு வந்து அதுவும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யக்கூடிய விஷயம். எம்எல்ஏவா இருக்கக்கூடிய சண்முகையா என்னன்னா ஒரு பெண்களுக்கு ஒரு பெண்ணுக்கு மூணு லட்சம் சொல்லி லஞ்சம் வாங்கியிருக்காரு. பதினேழு பெண்கள்கிட்ட இதே போல நான் வேலை வாங்கி தாரேன்னு சொல்லி ஒரு உங்களை நம்பி வாக்கு செலுத்தின மக்கள்கிட்டங்காரு. ஆனா அதே இது நாங்க என்ன பண்ணோம்னா எங்களால முடிஞ்ச இது மக்கள்கிட்ட போய் அவங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் நாங்க வாங்கி அவங்களுக்கு சத்துணவுல நாங்க வந்து எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் அவங்களுக்கு நாங்க வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். அதே போல எங்களுடைய நாம் தமிழர் கட்சியிலும் பல நிறுவனங்கள் இருக்கு, பல நிறுவனங்கள் பல துறை சார்ந்த ஆட்களும் இருக்காங்க. அப்ப அவங்கள் மூலியமா படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து இப்ப நிறைய பேர் அதுலயும் வேலைகள் எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப விவசாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாயத்திலே வட மாநிலத்தவர் வந்து காலை ஊண்டிட்டான். அப்ப இது எதனாலங்கும்போது போதையின் பாதையில் மக்கள் செல்றதுனாலதான் வருது. அப்ப அதுல இருந்து மீட்டெடுக்க விவசாய நிலங்கள் யார் யாருக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள்கிட்ட இருக்கோ அவங்க எல்லாருமே என்னன்னா தூய தமிழ் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய எங்க இந்த நிலத்தை சார்ந்த மக்களுக்கு மட்டுமே வேலையை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதிகாரம் இல்லாமல் நாங்க இதை செய்யறோம். எங்களால முடிஞ்ச எல்லா துறையிலையும் எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துருக்கோம். அதிகாரம் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும். அதான் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, அதிகாரம் மிகவும் வலிமையானதுன்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. எங்க அண்ணன் அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அப்போ அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? மக்கள் அவங்க கையில இருக்கிற வாக்கு. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிந்திச்சு வாக்களித்த அனைத்தையும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மாற்றுறதுக்காண்டி காத்து கொண்டு இருக்கோம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி இ- வரக்கூடிய அந்த தேர்தலை அணுகிறதுக்கு எந்த மாதிரி ஒரு அணுகுமுறையை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் உங்களுடைய ஒரு கருத்துக்களை சொல்லலாம்.
இல்ல, என்னுடைய கருத்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக மக்கள் வந்து திராவிடம் அவங்க அந்த மாயை வச்சு மக்களை ஏமாத்திட்டாங்க. ஐநூறு ஆயிரம் குவார்டர் பிரியாணி அண்டா குண்டா இப்படிலாம் இதை கொடுத்தே மக்களை ஏமாத்திட்டாங்க. அதுல இருந்து கிட்டத்தட்ட நாங்க அந்த மக்களை மீட்டு எடுத்து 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 கிட்டத்தட்ட இப்ப முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குல வந்து தமிழகத்திலேயே மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாங்க மாறி இருக்கோம். ஓட்டுக்கு ஒத்த ரூபா பைசா கொடுக்காம நாம மாறி இருக்கோம்னா அதான் காரணம். மக்கள் மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதே போல இந்த முறை நாங்க கையாளுறது என்னன்னா, மக்கள்கிட்ட நேரடியா போய் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறது. நான் உங்ககிட்ட சொன்னேன் தெரியுமா, ஒரு இடத்துல அடிப்படையாக இருக்கக்கூடிய பஸ் வசதி கிடையாது, அதை செஞ்சு கொடுக்கும். மக்கள்கிட்ட நாங்க நம்பிக்கை பெறுறோம். அதே போல சாலை வசதி கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது. பிள்ளைகள் இப்ப ஏதாவது ஒரு சான்றிதழ் வாங்கணும்னா அவங்க லஞ்சம் வாங்காம இது பண்றது கிடையாது. அந்த லஞ்சத்தை வாங்காம அவங்க எப்படி சான்றிதழ் வாங்கணுங்கிறத அவங்க கூடயே நாங்க இருந்து செய்யறோம். அப்படி எல்லா விதத்திலையும் மக்களுக்கான நன்மைகள் அவங்க கூடயே செய்யும் போது நமக்கான பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க இந்த முறை வாக்கு செலுத்துவாங்க.
இப்போ முக்தார் வந்து காமராஜர் த அவரை பற்றி அவதூறான கருத்துக்களை ப மக்கள்கிட்ட அந்த சமூக ஊடகத்தில் வந்து பகிர்ந்தார்கள். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.
இல்ல, இது எப்படி அப்படின்னா, பெரும் தலைவர் காமராஜர் அவரை போலதான் ஆட்சி வேண்டும் என்று எல்லாருமே விரும்புறாங்க. அறுபது ஆண்டு காலமா ஆட்சி செஞ்ச கலைஞர் ஆட்சி வேணும், ஜெயலலிதா ஆட்சி வேணும், எம்ஜிஆர் ஆட்சி வேணும்னு இங்க யாரும் விரும்பல. ஐயா க நம்ம பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி போலதான் வேணுங்க. அப்ப இந்த விஷயத்தை வந்து நம்ம உடைக்கணுங்கிறதுனாலதான் திமுகவுடைய கைகூலியா இருக்கக்கூடிய முக்தார் ஐயா பெருந்தலைவர் காமராஜருடைய விஷயத்தை ஃபுல்லா அவர் செய்த நன்மைகளை ஃபுல்லா மடமாற்றி இப்படி ஒரு விஷயத்தையே சொன்னது. இப்ப எனக்கு இதுல வந்து நான் பெரும் கண்டனத்தை தெரிவிக்க, ஏன்னா ஒரு வலைஒளியில ஒரு வலைதளத்துல வந்து தவறான கருத்துக்களை தெரிவிச்சவங்களை வந்து குண்டர் சட்டத்துல கைது பண்ற இந்த அரசாங்கம் இன்றளவும் பெரும் நாடார் சமுதாயங்கள், நாடார் சங்கங்கள், பல அமைப்புகள் இன்றளவும் போராடி கொண்டு இருக்கும் போது ஏன் முக்தாரை கைது பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் என்னுடைய கண்டனத்தையும் இதுல தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இதுல என்னுடைய கேள்வியா நான் என்ன வைக்க அப்படின்னா, இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அக்கா கனிமொழி அவர்கள் வந்து தேர்தல் நேரத்துல பனைமரத்தை வந்து அவங்களுடைய முகப்படமா வச்சுட்டு தான் இங்க வந்து தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. ஏன்னா நான் நாடார் அப்படிங்கிற ஒரு பின்புலத்துலதான் இங்க வந்து சந்திச்சு வாக்கு வாங்கியிருக்காங்க. அப்ப அக்கா கனிமொழி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன இந்த முக்தாருடைய விஷயத்துல? ஏன்னா முக்தாரை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆளுகின்ற நபர், உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. அதிகாரம் இல்லாதவர்கள் போராடுறாங்க கைது பண்ணுங்க அப்படின்னு. அதிகாரம் இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தை சேர்ந்தக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா, நீங்கள் உங்களுடைய ம இனத்தை மறைத்து, உங்களுடைய மொழியை மறைத்து, உங்களுடைய தந்தையார் யார் என்று மறைத்து, கலைஞருடைய மகளாக இங்க பிம்பத்தை உருவாக்கி வாக்கு வாங்கி நீங்க இந்த தொகுதியை வென்றெடுத்து மக்களுக்கு எந்த ஒரு ஒரு சதவீதம் கூட நல்லதே செய்யாமல் இன்றளவு போக்கு கா போக்கு காட்டு கொண்டு இருக்கிறவர்கள் நீங்கள். முக்தாரை உங்களால கைது பண்ண முடியும்ல? அந்த இடத்துல அந்த அதிகாரத்துல தானே இருக்கீங்க. அப்போ நீங்கள் பனைமரம் வைத்துக் கொண்டு இங்க நாடகம் ஆடினது அந்த மக்களுடைய வாக்குக்காக மட்டுமா? அப்போ உங்களுடைய நிலைப்பாடு இதுல என்ன அப்படின்னு நான் வந்து அக்கா கனிமொழிக்கு இது ஒரு கேள்வியாவே வைக்க. ஏன்னா அதிகாரத்துல இருக்கிற நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சா உங்களால கைது பண்ண முடியும், ஏன் முடியல? அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா? நீங்க வந்து மக்களுக்கான அரசியல் பண்ணல, வாக்குக்காக மட்டும்தான் நாங்க வருவோம் அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதை மட்டும்தான் என்னுடைய கேள்வியா இதுல நான் எழுப்புறேன்.
இப்போ தூத்துக்குடியில் வந்து சொல்லியிருந்தீங்களா அக்கா கனிமொழி அவங்க எம்பியாக இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி சமூக பிரச்சனைகளுக்கு வந்து எந்த விதமான முன்னெடுப்பும் எடுக்கலையா? அதாவது திமுக அங்கே கட்சியிலேருந்து எதுவுமே பண்ண அவங்களுடைய சார்பாக எதுவும் பண்ண இல்லையா? இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி தான் அவங்க அந்த மக்களுடைய பிரச்சனைகளை வந்து சரியான பிரதிநிதித்துவப்படுத்துதான்.
இல்ல இதுல என்னன்னா கனிமொழி அக்கா வந்து என்னன்னா கரெக்டா வருஷத்துக்கு ஒரு க கிட்டத்தட்ட நாலரை வருஷம் அப்படின்னா எந்த வருஷம் தேர்தல் வருதோ அந்த வருஷம் மட்டும் உள்ள மக்கள்கிட்ட போவாங்க. போய் நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. நான் கேட்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெரும் அளவுல வெள்ள பாதிப்பு இங்க தூத்துக்குடி மாவட்டத்துல நடந்துச்சு. அதுலயும் முக்கியமா ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில வந்து புல்லாவளிங்கிற ஒரு கிராமத்துல நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமாகி முற்றிலும் சேதமடைஞ்சு ஆடு மாடுகள் நூறுக்கும் மேல வந்து செத்து மிதந்து கிடந்துச்சு. உங்களுடைய காங்கிரஸ், உங்களுடைய தோழமை கட்சிக்குடைய காங்கிரஸ் எம்எல்ஏ ஊர்வசி அமிர்தராஜ் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நீங்க வந்தீங்க, நீங்களும் ஊர்வசி அமிர்தராஜும் அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ரோட்ல வந்து நின்னுக்கிட்டு என்ன சொன்னீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்காக்கா? ரொட்டி துண்டுகளை அந்த மக்கள்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கட கடந்தீங்க. அந்த மக்கள் கேட்டாங்க, நீங்க வாங்க, எம்எல்ஏ இருக்கக்கூடிய நீங்க வாங்க, நீங்க உள்ள வாங்க அக்கா, உள்ள வந்து எங்களுடைய பாதிப்பை பாருங்கும் போது எனக்கு உள்ள வந்தா அலர்ஜி ஆயிரும், நான் உள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். உங்களுடைய காங்கிரஸ் எம்எல்ஏ ஊர்வசி அமிர்தராஜ் ஒரு மனுஷனா?
நீங்க ஒரு மனுஷியா? என்னுடைய கேள்வி. அதே வெள்ளத்துல அதே பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட கழுத்து வரை எனக்கு என்னுடைய இடுப்புக்கு மேல தண்ணி இருந்துச்சு. அந்த மக்களுடைய மக்களை நான் உள்ள போய் நின்னேன். அதுல செத்து மிதந்தது ஆடு கோழி செத்து மிதந்த அந்த துர்நாற்றம் வீசிய இதுலதான் அந்த மக்கள் வாழ்ந்தாங்க. அந்த இடத்துல நான் போய் நின்னேன். அவங்களுக்கு என்ன தேவைகளோ அடிப்படை தேவைகளா இருக்கக்கூடிய மசாலா பொருட்கள்ல இருந்து அவங்களுக்கு தேவைப்படிய பாய், அவங்களுக்கு உணவுப் பொருட்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியில இருந்து நான் முன்னெடுத்து அந்த இடத்துல செஞ்சேன். அப்போ உங்களுடைய கேண்டிடேட்டா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், ஒரு ரொட்டி துண்டை மக்களுக்கு கொடுத்துட்டு போனா இது சரிங்க உங்க அரசியல் பார்வை எல்லாமே இதுல முற்றிலும் தவறு. ஒரு சதவீதம் கூட தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் ஆறு தொகுதிக்கும் அக்கா ஒரு எள்ளளவு கூட ஒரு நன்மை செய்யலைங்கிறது தான் இதுல உண்மையான விஷயம். தூத்துக்குடி தொகுதியில வந்து தான் தான் தூத்துக்குடியின் கோட்டை ராணிய அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி அக்கா கனி கீதா ஜீவன் அவர்களும் அவர்களுடைய தம்பி ஜெயன் ஜெகன் பெரியசாமி அவர்களும் வளம் வந்துகிட்டே இருக்காங்க. நான் என்ன கேட்கேன், நாலரை வருஷமா இந்த மக்கள் இதே ஊர்ல தான் இருக்காங்க, இதே ரோட்ல தான் நடமாடுறாங்க. அப்பெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல, உங்க ரெண்டு பேர் கண்ணுக்கு. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருதுங்கிறதுனால நீங்க ரெண்டு பேருமே என்ன பண்றீங்க அப்படின்னா, இங்க மழை வெள்ளம் வருது, இங்க மழை தேங்கி இருக்கு, நாங்க அப்படி சரி பண்ண இப்படி சரி. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நான் என்ன கேட்க, வெக்கமா இல்லையா? நான் சின்ன வயசுல இருந்து உங்களை நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், ரெண்டு பேரும் பண்ற கூத்துக்களை. அதுலயும் முக்கியமா பெரியசாமி உங்க அப்பா மணல் மாஃபியா, அவரு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாம மணல் கடத்தல் பண்ணி கடத்தல் பண்ணி அரசியல்ல வந்து ஒரு இடத்த பிடிச்சி கடைசியில அவர் சாவர காலத்துல உங்களை கை காமிச்சிட்டு போயிட்டு நீங்களும் அதே தோரணையில வந்து நான் தான் தூத்துக்குடி அப்படின்லாம் இங்க ஒண்ணு இல்லக்கா. நீங்க பண்ண ஊழல் எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க பண்ற அராஜகம், கட்ட பஞ்சாயத்து, உங்களுக்கு எத்தனை ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கு, அதுல என்னென்ன பிரச்சனைகள் நடக்கு எல்லாமே எங்களுக்கு தெரியும். முக்கியமா எனக்கு தெரியும், ஏன்னா நான் இந்த தூத்துக்குடி மண்ணின் மகள். இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையில வந்து நீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது, இப்ப என்னவா இருக்கு, எல்லாமே எனக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயம் தாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் பெரும் வெள்ளம் பாதிப்பு இங்க தூத்துக்குடி மண்ணுல நடந்தது. அப்போ நீங்க எந்த ஒரு பாதிப்புக்கான மக்களை நீங்க போய் சென்று பார்க்கல, எதுவுமே செய்யல. ஆனா இப்ப சென்று பாக்கினா உங்களுக்கு வந்து பிரதானமா மக்களுடைய ஓட்டு மட்டும்தான். நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க இந்த சமுதாயத்துல, பெண்ணுக்கான இதுன்னா நீங்க என்ன சொன்னீங்க? உங்க அக்கா, நீங்க அஹ் உங்க அக்கா கனிமொழி இருக்காங்க தெரியுமா, கூடயே அலையிறீங்கல்ல உங்க அக்கா எம்பி, அவங்க என்ன சொன்னாங்க? நாங்க வந்தா டாஸ்மார்க்க அடைப்போம், இளம் விதவைகள் அனைவரும் உருவாகிட்டு இருக்காங்க, அதை நாங்க இரும்பு கரம் கொண்டு அடைப்போம்னு சொன்னாங்கல்ல. வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இந்த தூத்துக்குடி மண்ணுல இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல உள்ள, கோயில்ல பக்கத்துல இடைஞ்சலா இருக்கக்கூடிய, சட்டம் ஒழுங்க பாதிக்கக்கூடிய இடத்துல உள்ள டாஸ்மாக்கை நீங்க மூடி இருக்கீங்களா? இன்றளவும் கிடையாது. ஏன்னா டாஸ்மாக்கை வச்சு மட்டுமே வருமானம் நடத்துற ஆட்சி உங்க ஆட்சி.
பிள்ளைகளுக்கு சத்துணவுல கொடுக்கக்கூடிய முட்டை வந்து ஏன் அழுகிருச்சுன்னு கேட்டா ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட அதுக்குள்ள காரணம் தெரியும். ஆனா நீங்க ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு, சமூக நலத்துறை அமைச்சரா இருந்துட்டு சொன்னீங்க தெரியுமா, மழை வந்தது கருப்பு மைய வச்சாங்க, அது உள்ள போனதுனால முட்டை அழுகுவிட்டுன்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு பதில சொன்னீங்க தெரியுமா, ஆஹ் முட்டை அழுகுனதுக்கு. அதே போல ஸ்ரீவைகுண்ட தொகுதியில ஒரு சத்துணவு பணியாளர்கள்ட்ட வந்து ஒரு அம்மா கேட்காங்க, என் பிள்ளைக்கு போட்ட முட்டை அழுகுன முட்டையா இருக்கு, நீங்க வந்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், பிள்ளைக்கு ஃபுட் பாய்சன் ஆயிட்டுனா என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது, அரசாங்கத்துல இப்படிதான் நடக்கும், நீங்க அதை சகிச்சு கொண்டுதான் போகணும், நாங்க என்ன பண்ண அப்படிங்கிற ஒரு பதிலையும் உங்களுடைய அதிகாரத்துல உள்ள ஊழியர்கள் வச்சாங்கல்ல. இதெல்லாம் சரி பண்ணல, எதுவுமே சரி பண்ணல. ஆனா நீங்க நெஞ்ச நிமித்திக்கிட்டு நாங்க திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படிங்க. நான் ஒரே ஒரு விஷயங்க, நான் தூத்துக்குடியில தான் இருக்கேன்க்கா, நீங்களும் தூத்துக்குடியில தான் இருக்கீங்க. திராவிட மாடல்னா என்ன முதல்ல அதுக்கு முதல்ல எனக்கு விளக்கம் கொடுங்கக்கா. பல ஆண்டுகளா உங்க ஆள்கிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் திராவிட மாடல்னா என்னன்னு. ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன். இன்னைக்கு வந்து கேரளாவுக்கு நீங்க போறீங்க, கேரளாவிலையும் பல மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து வேலைக்காண்டி வேலை பிழைப்புக்காண்டி அங்க போய் இருக்கதான் செய்யறாங்க. அதனால அது திராவிட நாடா மாறிடுமா, திராவிட மாநிலமாயிருமா? நீங்க போங்க, நீங்க காரை எடுத்துட்டு போங்க, நேரா போய் கேரளத்துல போய் நின்னுகிட்டு இது மலையாளம் கிடையாது, இது கேரளா நாடு கிடையாது, இது திராவிட மாடல்னு சொல்லுங்க. அங்க இருக்கிற செருப்பை கொண்டு அடிச்சு விடுவான் சேட்டன் அவ்வளவு பேர்த்தையும். அப்போ அவ அவன் மாநிலத்துல அவ அவன் மொழியை முன்னெடுத்து போகும்போது தமிழ்நாட்டுல மட்டும் அது என்ன திராவிடம்? ஆஹ் இன்னொரு ஒரு இது என்னன்னா, இன்னைக்கு இப்போ ஜஸ்ட் இந்நேரத்துல ஒரு ப்ரோக்ராம் உங்க கட்சி சார்பா நடக்குது, வெல்லும் தமிழ் பெண்கள். அரசியல்னு வந்தா தேர்தல்னு வந்தா நாங்க தமிழ் பெண்ணா தெரிகிறோம். எங்கிட்ட வாக்க வாங்கிட்டு நீங்க செவிச்சு உச்சாணி கொம்புக்கு போனதுக்கு அப்புறம் நாங்க திராவிடமா தெரியுமா? எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுக்கா? பெண்கள்லாம் வந்து முதல்ல மாதிரி சுய அறிவு இல்லாம நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருப்பேன்னு நினைச்சிலோ. தூத்துக்குடி மாவட்டம் விழிச்சிருச்சுக்கா. நீங்க செய்யற எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுல கிடையாது. நீங்க சாராயத்துக்கு எதிராக இன்றளவும் நிலைப்பாடு இல்லை, இன்றளவும் போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. நூறு ஆயிரம் கோடி இங்க ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லி இங்க வந்து ஒதுக்கீடு பண்ணாங்க. சரியா சாலை கிடையாது. ஒரு ஒரு மழை வந்தாலும் இங்க வந்து சாலைகள் சரியில்லை. பிரதானமா போகக்கூடிய சாலைகள் அவ்வளவு குண்டும் குழியுமா போய் பல விபத்துக்கள் நடக்கு. ஆஹ் எதையுமே சரி பண்ண வக்கற்ற நீங்க அடுத்த ஆளையும் நீங்க வந்து திமுகவுல வந்து சீட்டு வாங்கி நேத்துல இருந்து பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க மக்கள்கிட்ட போய். நல்லா நியாயமா இருக்குக்கா. ஆனா ஒரே ஒரு விஷயம் நான் சவால் விட்டு தூத்துக்குடி பெண்ணா சொல்றேக்கா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூத்துக்குடி தொகுதியில நாம் தமிழரா திமுகவான்னு பாத்துருமா அக்கா, கீதா ஜீவனா அன்னலட்சுமியான்னு பாத்துருவோமாக்கா. உங்களுடைய ஊழல ஒளி ஊழல லஞ்சம் நீங்க பண்ணின அவ்வளத்தையும் நான் வெளியே கொண்டு வரேங்க. பெண்கள், முக்கியமான பெண்கள் வாக்கு உங்களுக்கு விழுதா என்னன்னு நான் பாத்துடுறேங்க.